சக்தி.
ஐயோ கையில் அத்தை. சாரி ஆண்டி. அது
மம்மி, ஜேவி எப்படி இருக்கான்?
ம் ஹீஸ் ஆல்ரைட். உன்னை தான் பார்க்கணுன்னு கேட்டுகிட்டே இருக்கான்.
அச்சு கான்சியஸ் வந்துட்டான்ல, நான் போய் டாக்டர் கூட்டிட்டு வரேன்.
கவி இரு. அச்சுமா பெயின் எதாவது இருக்காடா?
இல்லை மம்மி, I'm okay.
உன்னோட ரிப்போர்ட்ஸ்லாம் மம்மி பார்த்தேன், வீக்காக இருக்கான்னு சொல்லியிருக்காங்க. ஏண்டா லண்டன் இங்கே வந்ததுக்கப்புறம் ஃபுட்ஸ் எதுவும் ஃபாலோ பண்ணலையா? ம்
மம்மி அது
இன்னும் அச்சோ டயத்துக்கு சாப்பிட்றது கிடையாது, டயத்துக்கு தூங்குறது கிடையாது, எக்ஸசைஸ் பண்ணுறதில்ல, ம் டயட் மெயின்டைன் பண்ணல, அப்படி தானே?
கயல்
என்னாச்சு? ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக இருக்கா?
இல்லை மம்மி.
அப்புறம் ஏன்டா வீட்டில் சரியாக கவனிக்கலையா?
அப்படிலாம் இல்லை மம்மி, I'm okay. நல்லா தான் சாப்பிட்றேன், நல்லா தான் ரெஸ்ட் எடுக்கிறேன். I'm okay mummy.
எங்கே நான் தான் இப்போ பார்த்துட்ருக்கேனே, ஃபங்க்ஷன் வேலையை பார்க்குறேன், ஃபேமிலியை பார்க்குறேன்னு டைம் ஃபுல்லாக அதே ஸ்பெண்ட் பண்ணுறேன். அப்புறம் எப்படி? ம்
என்னடி இதெல்லாம்? ம் வெயிட் பண்ண பார்ப்போம்.
ஜீவி எதுவும் அன்னைக்கு அத்தை சித்தின்னு பயங்கரமாக பார்த்துக்கிறாங்கன்னு சொன்னால் இதுதான் பார்த்துக்கிறதா?
இது
சக்தி அமைதியாரு.
இல்லை, தப்பாக சொல்லிட்டேன். அகிலாவோட டூ பாயிண்ட் ஒன்று. ம் அகிலாவோட ட்ரிபிள் மந்த் மடங்கு பயங்கரமான ஆளாக இருக்காங்க இவங்கள.
சக்தி
ஆன்ட்டி, ஜிவி சொல்கிறதெல்லாம் உண்மைதான். அத்தை சித்தின்னு எல்லாரும் நல்லா தான் கவனிச்சுக்கிறாங்க.
சக்தி.
வா கையில் போகலாம்.
சக்தி
மம்மி.
அச்சோ ஃபுட் சார்ட் பற்றி தான் ரெண்டு பேரும் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்க. அப்படி சாப்பிட்ருந்தா இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்திருக்காதே. அதை தானே நான் கேட்டேன்.
சாரி மம்மி, இங்கே கொஞ்சம் ஒர்க் ப்ரெஷர், அதுவும் இல்லாமல் கொஞ்சம் ப்ரெஷரும் அதிகம் தான் மம்மி. யாருமே கரெக்டாக மெயின்டைன் பண்ணலை மம்மி.
ம் நம்ம வேலை செய்கிறது எதுக்கு? நம்ம சந்தோஷமாக வாழணுன்றதுக்காக தானே. அப்புறம் சாப்பாடத்துக்கு ஒதுக்கி வச்சுட்டு வேலை வேலைன்னு ஓடிட்டு இருக்கீங்களா? இத்தனை வருஷமாக கண்ட்ரோலில் வச்சுருந்தது இப்போ கொஞ்ச நாள் உங்களுக்கு கவனிக்காமல் இருந்ததில் எல்லாம் மிஸ் ஆகிடுது, அப்படி தானே?
ஆன்ட்டி, சாப்பிடாம யாரும் வேலை செய்ய சொல்லலையே.
கயல்.
ஆன்ட்டி, என்ன வேணுமோ கேட்டால் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் கொடுக்கறதுக்கு இங்கே எனி டைமும் சுற்றிலும் ஆளுங்க இருந்துக்கிட்டே தான் இருக்காங்க. லண்டனில் தான் தனியாக இருந்தாங்க. அவங்களுக்கு என்ன தேவையோ அதை கேட்டால் அவங்க ப்ரிப்பேர் பண்ணி தர போகிறாங்க, இவங்க சாப்பிட போகிறாங்க. அப்படி இல்லாமல் இவங்க சொல்லாமல் அவங்களுக்குலாம் எப்படி தெரியும் இவங்க என்ன சாப்பிடுவாங்கன்னு? சின்ன பசங்களா கூப்பிட்டு வச்சு வாயில் வச்சு திணிச்சு விட்றதுக்கு அவங்களுக்கு என்ன தேவையோ அவங்க தான் கேட்டு வாங்கி சாப்பிடணும். செஞ்சு தரதுக்கு ஆள் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இப்போ கூட என்ன தேவையோ அத்தை மாற்றி சித்தி சித்தி மாற்றி பாட்டின்னு எல்லாரும் செஞ்சு கொடுத்துட்டு தான் இருக்காங்க.
கயல்.
ஆன்ட்டி, நீங்கள் ஏதோ ஒர்க் பண்ணுறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணிட்டு மற்ற நேரத்தில் கண்டுக்காமல் இருக்க மாதிரி பேசுகிற மாதிரி இருக்குது. அப்படி யாராவது பண்ணுவாங்களா ஆன்ட்டி? சாரி ஆன்ட்டி, நான் தான் தப்பாக பேசியிருந்தா.
கயல். மம்மி.
கவி.
ஓகேம்மா, அச்சு நான் அப்புறமா வந்து பார்க்குறேன். நான் என்ன ஜிவியை பார்க்கல, பார்த்துட்டு வந்துடுறேன்.
அச்சுக்குட்டி, உங்கள் சந்தோஷம் தான்டா எனக்கு முக்கியம். உடம்பு பரவாயில்ல, பெயின் இருக்காடா?
Yeah mummy, I'm alright. Mummy, அவங்க சொன்னது எதையும்.
பரவாயில்லடா, அவங்க சொல்கிறத பார்த்தா நீங்கள் தான் ஹெல்த்தை பாதுகாக்காத மாதிரி இருக்குது. அவங்க சைடெல்லாம் கரெக்டாக தான் இருக்காங்க. ஸோ நீ தான் சரியாக ஃபாலோ பண்ணலை, அப்படி தானே?
அப்படி இல்லை மம்மி.
யார் அந்த பொண்ணு?
மம்மி, அவ சின்னத்த பொண்ணு சக்தி.
யார்? ஷார்ட் ஹேரா லாங் ஹேரா?
ம், ஷார்ட் ஹேர் மம்மி.
நான் அவளை கேட்கல. லாங் ஹேர், ரெட் கலர் சுடி, அவ யாரா?
மம்மி, அவ அவ
என்னாச்சோ?
Friend friend mummy.
சரி சரி, ஓகே ஓகே, ரிலாக்ஸ். இப்போ தான் உடம்பு சரியில்லாமல் இருந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆகிறேன். மற்றதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். மம்மி ஃபோர் டேஸாக ஹாஸ்பிட்டலே தான்டா இருந்தேன். சுத்தமாக ஆஃபீஸ் ஒர்க் எதுவும் பார்க்கல. எனக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் வேலை இருக்குது. மம்மி வீடு வரையும் போயிட்டு வரேன். Okay, take care. அதான் ஒன்று வந்து பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். சரியா?
மம்மி, ஜீவி.
ம், நான் இருக்கேன்னு தான்டா சொன்னேன். அவன் தான் வீட்டுக்கு போயிட்டு வான்னு என்னை போட்டு படாத பாடு படுத்தான். ஜெய் மம்மி, அப்புறம் கவி, மித்ரன், ஜெய் எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்களாம் பார்த்துக்கிறேன்னு இருக்காங்க. சரி ஓகேடா, உங்கள் அம்மா வந்து உன்னை பார்க்கணுன்னு வாங்க. நான் கிளம்பட்டா? பாய், டேக் கேர்ரா. ஈவினிங் வந்து மம்மி உன்னை பார்க்குறேன், சரியா?
ம், பாய் மம்மி. எப்பா, ஐயோ, இவ என்ன இப்படி பண்ணிட்டா மம்மிக்கு முன்னாடி? நல்ல வேளை மம்மியோட ஃப்ரெண்டுன்னு சொல்லி சமாளித்தேன். கயல் கயல், ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேனா? அச்சு, கார்த்திக், டேய் கார்த்திக் அண்ணா, are you okay? Pain பரவாயில்லையாடா? எப்படிடா இருக்க? நல்லா இருக்கேன்டா. டேய் ஏன்டா? எது வந்தாலும் எனக்கும் கொடுப்பேன் இல்லடா. இது மட்டும் என்ன நீ தனியாக எடுத்துக்கிட்ட? இடியட், ரொம்ப பெயினாக இருந்துச்சாடா? கார்த்திக் பைத்தியக்காரா, நான் நல்லா இருக்கேன்டா. என்னாச்சு உனக்கு?
அச்சுமா.
அத்தை. கார்த்திக்.
விடுமா, இருக்கட்டும். இவ்வளோ நாளாக சுட்டி பையனாக தான் கார்த்திகை பார்த்துருக்கோம். ஆனால் இந்த நாலு நாள் தான் கார்த்திகை பற்றி எங்களுக்கு தெரிஞ்சது. மனசுக்குள்ள அவ்வளோத்தையும் வச்சுட்டு எவ்வளோ வேதனைப்பட்டுச்சுன்னு தெரியுமா? உன்னை நீ உன்னை இப்படி அதனால பார்க்க முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. உடம்பு எப்படிம்மா இருக்கு? பரவாயில்லையா?
பரவாயில்ல அத்தை. அச்சுமா. சித்தி, எப்படிடா இருக்க? என்ன சித்தி நீங்களுமா எல்லாத்துக்கும் தைரியம் சொல்லாம? என்னடா ஒரு நாளா ரெண்டு நாளா நாலு நாள் யார்கிட்டையும் பேசாம பேச்சு மூச்சு இல்லாம இப்படி இருந்தா என்னடா நினைக்கிறது? ம், I am okay சித்தி, நான் நல்லா இருக்கேன்.
பெயின் இல்லைல்லடா?
ஓகே சித்தி, நல்லா இருக்கேன். அம்மா எங்க?
இங்கே தான் இருக்காங்க. இதோ இப்போ தான் வீட்டுக்கு போயிட்டு வாங்கன்னு மலர் அம்மா அப்புறம் நாச்சியாரத்தை அப்பா எல்லாரும் வீட்டுக்கு கிளம்பி போயிருக்காங்க. இங்கேயே தான் இருந்தாங்க. நாங்கள் தான் அனுப்பிச்சி வச்சோம்.
ஓகே த சித்தி அழாதீங்க. கார்த்திக் சித்தி ஃபங்க்ஷன்.
போடா. என் பிள்ளைங்களே இங்கே எப்படி இருக்கீங்க? அப்படி இருக்கும்போது ஃபங்க்ஷன் அது வேறு ஏதாவது அதெல்லாம் தள்ளி வச்சாச்சு. உங்களை இப்படி வச்சுட்டு ஃபங்க்ஷன் ரொம்ப முக்கியமா? என் பிள்ளைங்க ரெண்டு பேரும் இப்படி இருக்கும்போது.
என்ன சித்தி சொல்கிறீங்க?
அச்சு, அதை பற்றிலாம் அப்புறமா பேசலாம். நீ ரெஸ்ட் எடு. பெரிய பொண்ணு அழாத.
என் பசங்க ரெண்டு பேர்த்தையும் இப்படி பெட்டில் படுத்து படுக்க ஆக்கினவங்கள சும்மா விட மாட்டேன்.
சித்தி,
அவன் யாருன்னு மட்டும் தெரியட்டும், அப்புறம் இருக்கு அவனுக்கு.
சித்தி, கண்ணன் எப்படி இருக்காப்ல? கண்ணன் ஓகே தானே?
ம் ஓகே தான்டா.
பெரிய பொண்ணு வா, அம்மா பார்க்கணும், நாங்கள் போய் கூட்டிகிட்டு வரலாம்.
அச்சோ வர இரு.
ம் ஓகே சித்தி. சரி, நான் நல்லா தானே இருக்கேன்.
யார் அவனுங்க?
கார்த்திக்
அண்ணா, உனக்கு என்னை பற்றி நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது உனக்கு ஏதாவது ஒன்றுன்னா நான் எப்படி சும்மா இருப்பேன்? அதுவும் நாலு நாள் என் கூட பேசாமல் எவ்வளோ கஷ்டப்படுத்தியிருக்கீங்களே. அப்போ அந்த நிலைமை காரணம் காரணமானவனை சும்மா விடுவேன்னு நினச்சியா? அவன் யாருன்னு மட்டும் தெரியட்டும், அப்புறம் இருக்கும் அவனுக்கு.
கார்த்திக், அவங்க டார்கெட் நாங்கள் இல்லை, கண்ணன்.
யாருன்னு தெரியாமல் கை வச்சிருக்கான்ல, நம்ம யாருன்னு காமிக்க வேணாம்.
கார்த்திக்
அண்ணா, அவனுக்கு அவ்வளோ சீக்கிரமான பனிஷ்மெண்ட் கொடுக்கக்கூடாது. ஏன்டா உன் மேலே கை வச்சோன்னு நினச்சி நினச்சி அணு அணுவா சித்திரவதை அனுபவிச்சு அதுக்கப்புறமா தான் அவன் சாகணும்.
கார்த்திக், அச்சோ, உன்னை என்னால் இப்படி பார்க்க முடியலடா. நான் மட்டுமா? அம்மா, அப்பா, மலர் சித்தி, அத்தைங்க, சித்தப்பா, சக்தி, கயல், சந்தியா எல்லாருமே எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போம் தெரியுமா? ம் அப்படி இருக்கும்போது அவங்கள சும்மா விட சொல்றியா? நெவர். கார்த்திக் அண்ணா, புரியுதுடா. அப்புறம் அவனுக்கும் நமக்கு என்ன வித்தியாசம் சொல்ல?
அண்ணா, அம்மா அப்பா கூட இருந்ததை விட உன் கூட தான்டா அதிகமாக இருந்திருக்கேன். உன்னோட சந்தோஷம், உன்னோட கஷ்டம் எல்லாமே அம்மா அப்பா விட எனக்கு தான் அதிகமாக தெரியும். நீ ஒரு சின்ன அடியை கூட தாங்க மாட்டேடா, எனக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது தலையில் அடிபட்டு உள்ள ப்ளீட் ஆகிட்டே இருக்கு, ஸ்டாப் ஆகவில்லைன்னு டாக்டர் வந்து சொல்லும் போதெல்லாம் என் உயிரே போயிடுச்சுடா. கார்த்திக், ஐம் ஓகேடா. எனக்கு அம்மா அப்பாலாம் வேண்டாம், நீ தான் வேணும். உன்னை என்கிட்ட இருந்து யாராவது பிரிக்க நினைச்சாங்கன்னு வச்சுக்கோ, அவங்கள கொன்னுடுவேன். டேய் கிறுக்கா, உன்னை என்னை யாரா பிரிக்க போறா? ம் சொல்லு. I love you Achu, love you Doda.
வீச வச்ச தாய போல பேசுகின்ற தெய்வம் நீயே, எதிரே நிற்கும் இமயம் நீயடா.
ஜிவி பாத்தியாடா? ம் பார்த்துட்டு தான்டா வரேன். நான் ஜிவியை பார்க்கணும். இப்போ வா, இப்போ எப்படி முடியும்? ப்ளீஸ்டா, ஏதாவது பண்ணு. நான் ஜிவி இப்போ உடனே பார்க்கணும். நீ அடிபட்டு கான்சியன்ஸ் இல்லாமல் இருந்தேன்னா அவனுக்கு தெரியாது. நீ வீட்டுக்கு போயிருக்கேன்னு ஏதோ சொல்லி சமாளித்து வச்சிருக்கானுங்க. நீ இந்த நிலைமையில அங்கே போய் நின்னுன்னு வச்சுக்கோ, அவனுக்கு யாரும் பதில் சொல்ல முடியாது. அதை நான் பார்த்துக்கிறேன், ஏதாவது பண்ண. I'm okay now. நான் இப்போ உடனே ஜீவியை பார்க்கணும். டாக்டர் வரட்டும், அப்புறமா போகலாம். ஓகேடா. கார்த்திக், உன் கோவத்தை பற்றி எனக்கு மட்டும்தான்டா தெரியும். எல்லாரும் உன்னை சுட்டி பையன், ப்ளே பாய் அப்படி தான் நினச்சிட்டு இருக்காங்க. எனக்கு ஏதாவது ஒன்றுனா நீ எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும்டா. பட் இருந்தாலும் சாரிடா, நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்னு நினைக்கிறேன். I love you Karthik. பைத்தியக்காரா, உன்னை விட்டுட்டு நான் எங்கடா போயிடுவேன்? ம் என் மேலே இவ்வளோ பாசம் வச்சுருக்க, உன் பாசம் தான் என்னை போக விட்டுடுமா? உன்னை என்னை யாரா பிடிக்க போறா? எப்போவுமே நீயும் நானும் தான்.
ஜிவி, ஏன் ஸ்ட்ரெயின் பண்ணுற? படுத்துக்கோ. ஜிவி, டாக்டர் கிட்ட பேசியாச்சு. இன்னைக்கு ஈவினிங் டிஸ்சார்ஜ் வாங்கிட்டு வீட்டுக்கு போகலாமா? ஹாப்பி? ஜிவி.
அம்மா, அச்சு எங்க? என்னம்மா அச்சு எங்க?
அது அது வந்து
என்னம்மா நேற்று கான்சியஸ் வந்தோடனே கேட்டேன், வீட்டுக்கு போயிருக்கான்னு. நீங்கள் இவ்வளோ நேரமாக வர்றதுக்கு? என் அச்சு அப்படிலாம் இருக்க மாட்டான், என்னை பார்க்காம இருக்கவே மாட்டான். என்னாச்சுமா?
டேய் அது
வந்தாச்சு வந்தாச்சு. டாக்டர் ஏதோ கூப்பிட்டாங்கன்னு பார்க்க போயிருக்காங்க. இன்னும் பத்து நிமிஷத்தில் வந்துடுவாங்க.
சந்தியா.
Hi aunty. முக்கியமான ஆஃபீஸ் ஒர்க் வந்துருச்சுன்னு அத்தை வெளில அனுப்பிச்சி விட்டாங்க. இப்போ தான் வந்தாங்க. வந்தோடனே உங்களை பார்க்கணும் தான் வந்தாங்க. ஆனால் டாக்டர் கூப்பிட்டோன்னே அங்கே போயிட்டாங்க. இன்னும் டென் மினிட்ஸில் இங்கே இருப்பாங்க.
ஆன்ட்டி, டேப்லெட் ஏதோ கேட்டிங்கன்னு டாக்டர் சொல்ல சொன்னாங்க.
ம், மறந்தே போச்சு. ஜிவி, டூ மினிட்ஸில் வந்துடுவேன்.
ம்.
என்னாச்சு? எப்படி இருக்கீங்க?
ம், ஃபைன்.
என்ன ஏதோ டல்லாக இருக்க மாதிரி இருக்கு. பெயின் ரொம்ப இருக்கா?
ம், அதெல்லாம் இல்லை. அச்சோ.
பத்து நிமிஷத்தில் உங்கள் ரூமில் இருப்பாங்க. உங்களை பார்க்க தான் வேகமாக வந்துட்டு இருந்தாங்க. டாக்டர் கூப்பிட்றாங்கன்னு போயிருக்காங்க. கண்டிப்பாக பத்து நிமிஷத்தில் வந்துடுவாங்க.
போய் சொல்லலை.
பத்து நிமிஷத்தில் வரலன்னா அதுக்கப்புறமா என்னன்னு கேளுங்க. ம்.
என்ன?
தெரியல. குங்குமம்.
அதுக்கு?
ம், காலையில் எழுந்து சீக்கிரமாக கிளம்பி கோயிலுக்கு போய் சாமிக்கிட்ட சீக்கிரமாக எல்லாமே ரெக்கவர் ஆகணும்னு வேண்டிட்டு குங்குமம் கொண்டு வந்து கொடுத்தா அதுக்குன்றீங்க. ம்.
ரொம்ப தான் அக்கறை, எனக்கு வேண்டாம்.
ஜி ஓஹோ ஜிவி போதுமா?
எனக்காக கோயிலுக்கு போனியா?
இல்லை, பக்கத்து பெட்டில் ரெண்டு தாத்தா படுத்துட்ருக்காங்க. அவங்க ரொம்ப சீரியஸாக இருக்காங்க. அதுக்காக போய் கோயிலில் காலையிலே போய் சாமி கும்பிட்டுட்டு வந்தேன்.
பக்கத்து பெட்லையா? உனக்கு வேண்டப்பட்ட தாத்தாவா? ஆமா.
என்னாச்சு? பெயினாக இருக்கா?
ம், லைட்டா.
அப்புறம் ஏன் ஸ்ட்ரெயின் பண்ணுறீங்க? படுத்துக்கோங்க.
ஏதோ மிஸ் ஆகுதே. ம்,
என்னது? ம், வைக்கல.
ஏன்?
சும்மாதான். ஜீவி
நேற்று ஏதோ சொன்னீங்க, என்ன சொன்ன?
ஒன்றும் சொல்லலையே.
நேற்று சொன்ன, என்ன சொன்ன?
ம்.
டேப்லெட் வந்தாச்சு ஜிவிக்கு.
நல்ல வேலை தப்பிச்சேன்.
இப்போ வேணால் தப்பிச்சிருக்கலாம். எப்படினாலும் என்கிட்ட சொல்லி தானே ஆகணும். சந்தியா, வீட்டுக்கு கிளம்பிட்டியா?
ஏன்?
வீட்டுக்கு போறியா இல்லையா?
கொஞ்ச நேரத்தில்.
இங்கேயே இரு என் கூட.
ஆன்ட்டி இருக்காங்களே.
ஜிவி சார், டேப்லெட் எடுத்துக்கோங்க.
மம்மி.
எனக்கு தெரியும். இங்கே பார், அவன் உன்னை கிண்டல் பண்ணி சிரிக்கிறான். எல்லாத்தையும் சாப்பிடு. போடுறா, டேப்லெட் எடுத்து வாங்கி போடு.
Mummy mummy please mummy, no.
GV குட்டி.
Mummy please mummy.
டேய், அடி வாங்க போகிற. ம்.
ஆன்ட்டி, டேப்லெட்டெல்லாம் ஓகே, அது என்ன பவுலில்?
அதுவா, சின்ன வயசுலேருந்து சார் டேப்லெட் போட்டோன்னே ஒரு ஸ்பூன் சுகர் சாப்பிடுவார், அதுக்கு தான்.
எது சுகரா?
டேப்லெட் கசக்கும்ல, அதுக்கு தான்.
ம் ம் டேப்லெட்டுன்னு கடிச்சா தின்றீங்க, தண்ணியை ஊற்றி முழுங்க தானே போகிறீங்க. இங்கே பார், அவனை கிண்டல் பண்ணுறான். சீக்கிரம் வாங்கி சாப்பிட்றான்.
சாப்பிட்றவங்களுக்கு தான் தெரியும் அதோட கஷ்டம் என்னன்னு. அவளுக்கு என்ன?
ஏங்க, இந்த டேப்லெட் ஃபுல்லாக ஒரே வாயில் போட்டு தண்ணியை குடித்தா முடிஞ்சிடும். அதுக்கு எதுக்கு இவ்வளோ?
மம்மி.
டேய், டேப்லெட் சாப்பிட யாராவது இப்படி அடம்பிடிப்பாங்களாடா? எவ்வளோ பெரிய விஷ பெரிய விஷயத்துலேருந்து மீண்டு வந்திருக்கேன். கத்தியாலும் உன்னை ஒருத்தன் வயிற்றுல குத்திருக்கான்டா, அதுலேருந்து பயமே இல்லாமல் இருக்க. சாதாரண டேப்லெட் மோனத்தை வாங்குவா ஜிவி, சீக்கிரம் சாப்பிட்றோம்.
ஆன்ட்டி, ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க? எல்லா மாத்திரையும் ஒன்றா நுணுக்கி குட்டியாக ஒரு பவுலில் போட்டு லைட்டாக தண்ணியை ஊற்றி வாயில் ஊற்றி விடுங்க, வேலையும் மிச்சமாயிடும்.
ஜிவி.
என்ன
அம்மா, மனு உங்களுக்கு கால் பண்ணணும்னு சொன்னீங்கல்ல, பண்ணல?
போச்சு, இதுவும் மாட்டிக்கிட்டேன்.
நீ டேப்லெட் போடு, அப்புறமா மனோ அங்கிள் கால் பண்ணலாம்.
நான் போடுறேம்மா, ப்ராமிஸ். நீங்கள் போய் மனு உங்களுக்கு கால் பண்ணுங்க.
ஷோர்.
ம்.
நான் வரேன்.
ஹலோ ஹலோ, எங்கே?
அம்மா என்னை காணோன்னு தேடுவாங்கல்ல, அதான்.
தேடுறதெல்லாம் இருக்கட்டும், இங்கே வா.
ம்.
இங்கே வா.
எதுவாக இருந்தாலும் இங்கே இருக்கேன், சொல்லுங்க, கேட்குது. ஜிவி பார்த்து. ஜிவி,
பயம் விட்டு போச்சு. ம், அப்படி தானே? இப்போ நீ என்ன பண்ணுற, இந்த டேப்லெட் எல்லாத்தையும்
நான் சாப்பிடணுமா? உங்களுக்கு தான் டேப்லெட், நான் சாப்பிட்டா ஏதாவது ஆகிடும்.
அதான் பயம் விட்டு போயிடுச்சு. என்ன மறுபடியும் பயம் வர வச்சிடலாமா?
டேப்லெட் சாப்பிட்றதுக்கு பயமாக இருக்குது, ஆனால் பேச்சு மட்டும் பாரு. மறுபடியுமா?
ம் ம்
ம். டேப்லெட்டு சாப்பிடுங்க. ம், டேப்லெட்டு சாப்பிடுங்க.
ம்.
கண்ணை மூடுங்க.
எது?
ம், கண்ணை மூடுங்க.
ம், எனக்கு வேண்டாம்.
அவ்வளோதான், முழுங்கிடுங்க. முடிஞ்சது, அவ்வளோதான். ம், சுகர் வேணுமா?
இவ்வளோ டேப்லெட் சாப்பிட்டதுக்கு சுகர் எல்லாம் பத்தாது, ஐஸ்கிரீம் தான் சாப்பிடணும். ஐஸ்கிரீம் தான் வேணும்.
என்ன?
கிடைக்குமா ஜீவி? அச்சு.